என்னோட பேர் சோனியா. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கல்லறை திருநாள் கொண்டாடுறோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் இறந்த ஆத்மாக்கள் எல்லாம் நினச்சி, எங்களோட முன்னோர்கள் அவங்களெல்லாம் நினச்சி வந்து இங்கே வந்து நாங்கள் வந்து ப்ரே பண்ணுவோம். அவங்களோட கல்லறையில் வந்துட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்ன மாதிரி எங்களுக்கு என் மனசுக்கு திருப்தியாக இருக்க மாதிரி டெக்கரேட்லாம் பண்ணி அவங்கள வந்து வேண்டுவோம். காலையில் மாஸ் முடிச்சுட்டு நேராக இந்த கல்லறைக்கு வந்து இங்கே வந்து நாங்கள் எங்களோட வேண்டுதல்களை வைப்போம். ஏன்னா முன்னோர்கள் வந்து நம்மளை பார்க்க வர்ற நாள் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம் இதை. ஸோ இவங்க எப்போவுமே எங்கள் கூட இருக்கணும், எங்கள் குடும்பத்தை வந்து ஆசீர்வதிக்கணும், எங்களோட எல்லா செயல்களையும் அவங்க கூட இருந்து எங்களுக்கு ஒரு நல்ல துணையாக இருக்கணும்னு நினைக்கிறதுனால நாங்கள் இங்கே வந்து இந்த ப்ரேயரை நாங்கள் பண்ணுவோம். இதனால எங்களோட அடுத்த சந்ததிகள், எங்களோட குழந்தைங்க, அதுக்கப்புறம் வரக்கூடிய எல்லாம் மொத்தமாகவே எங்கள் ஃபேமிலிக்கு ஒரு பிளெஸ்ஸிங்காக இருக்கும்னு நாங்கள் எல்லாருமே நம்புகிறோம். ஸோ காலையில் மாஸ் முடிச்சு நாங்கள்லாம் இங்கே வந்துட்டோம். வந்து கல்லறையெல்லாம் டெக்கரேட் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் ப்ரேயர் பண்ணுவோம். குடும்பத்தோட இங்கே ப்ரேயர் பண்ணும்போது இறந்த ஆத்மாக்களுக்கு வந்து ஒரு சந்தோஷம் கிடைக்கும் அப்படிங்கிறது நாங்கள் நம்புகிறோம்.
இப்போ நிறைய உறவுகள் மறைஞ்சிட்டு வர்றதுனால நிறைய கல்லறை திருநாள்ல யாருமே வர்றதில்லை. இது எப்படி பார்க்குறீங்க?
ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேயே நிறைய கல்லறையில பார்த்தீங்கன்னா யாருமே வந்து இன்னும் எதுவுமே பண்ணாமல் கூட இருக்காங்க. நிறைய பேர் அதை மறந்துடுறாங்க. நம்மளுக்காக நம்ம முன்னோர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, நம்ம குடும்பத்துக்காக அவங்க என்னென்னலாம் தியாகம் பண்ணியிருப்பாங்கங்கிறது நினைச்சு பார்க்குற நாள் தான் இது மெயினாக. அதுதான் அது நம்ம அப்படி நினைக்கும் போது மேலே இருக்க அந்த ஆத்மா வந்து சந்தோஷப்படும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். ஆனால் இப்போ நிறைய பேர் அதை வந்து கண்டுக்கிறது இல்லை. நிறைய கல்லறைங்க பார்த்தீங்கன்னா யாருமே கண்டுக்காம அப்படியே இருக்கும். ஆனால் சர்ச்சில் மார்னிங் ப்ரேயர் அப்போ ஃபாதர் என்ன சொல்லுவாருன்னா, அப்படி யாரும் கண்டுக்காம இருக்கிற அந்த கல்லறையில கூட நீங்கள் போய் நின்று அந்த ஆத்மாக்களுக்காக ப்ரே பண்ணுங்க, அந்த ஆத்மாக்களோட அந்த ஆசீர்வாதமும் உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன கேட்டால் இது பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்மளோட குழந்தைங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சா இது ஆத்மார்த்தமா எல்லாரும் பண்ணணும் கண்டிப்பா.
நான் வந்து வேளாங்கண்ணியிலிருந்து வந்திருக்கேன். இங்கே வந்து கோயம்புத்தூர் சுங்கம் கல்லறைக்கு வந்திருக்கேன். ஏன்னா இங்கே இன்று அனைத்து ஆவிகளின் தினம், ஆல் சோல்ஸ் டே கொண்டாடுறதுக்காக வந்திருக்கோம். இன்று இறந்து போன அனைவருடைய ஆத்மாக்களும் சாந்தி அடைய வேண்டும் என்று வேண்டிக் கொள்வதற்காக வந்திருக்கிறோம். வழக்கமாக எல்லாரும் முன்னாடியே வந்து எல்லா கல்லறையும் தூய்மைப்படுத்தி இன்னைக்கு வந்து அவங்களுக்கு நினைவு கூர்ந்து அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணுன்றதுக்காக அவங்களால இயன்ற அனைத்து காரியங்களையும் செஞ்சிருப்பாங்க. அதே மாதிரி ஒரு முனைப்போட தான் நானும் வந்தேன். எங்க அம்மா, அப்பா, தம்பி மூவருடைய கல்லறையும் இங்க இருக்கு. மற்றும் யாரும் நினையாத ஆத்மாக்களுடைய கல்லறையும் இருக்கு. அவங்க எல்லாருடைய ஆத்மாவும் சாந்தி அடையணும் என்பதற்காக நாங்க இங்க வருகை புரிந்து அவர்களுக்காக ஜெபித்திருக்கிறோம். கட்டாயமா அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையும் என்று நம்புகிறேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.